பொதுவா பட்டாவில் ஒருத்தருடைய பெயரை சேர்க்கணும்னா மொத்தத்துல மூணே மூணு காரணத்தை காட்டி மட்டும்தான் சேர்க்க முடியும். அதுல முதல் காரணம் பாத்தீங்கன்னா நீதிமன்றத்தோட உத்தரவு. இந்த நீதிமன்ற உத்தரவு எப்படி உருவாகுதுன்னா, உங்க இடத்து மேல பல வருடங்களுக்கு முன்னாடி ஏதாவது கேஸ் இருந்திருக்கலாம். அந்த கேஸ்ல வெற்றி பெற்ற நபர் அவருக்கு கிடைச்ச அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியை வச்சு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், அதாவது நம்ம தாசில்தார் கிட்ட அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியை காட்டி பட்டாவுல பெயரை சேர்க்கலாம். இது ஒரு வழி. அடுத்து பட்டாவுல பெயரை சேர்ப்பதற்கான ரெண்டாவது வழி என்னன்னா, நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் இருக்குல்ல, அந்த அரசாங்கமே நேரடியா நம்ம ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், அதாவது தாசில்தார் மூலமா பட்டாவுல பெயரை சேர்த்துக்கலாம். இது பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டவங்களுக்கு எல்லாம் இலவச patta கொடுப்பாங்க பாத்தீங்களா, அந்த சமயங்கள்ல நடக்கும். அடுத்து மூணாவதா இருக்கிறது தான் பாத்தீங்கன்னா நம்மள பெரும்பாலும் நிறைய பேர் பயன்படுத்துற மெத்தட், அதாவது பத்திரப்பதிவு மூலமா பட்டாவுல பெயரை மாத்துறது. இது எப்படி நடக்கும்னா, நீங்க பத்திர ஆபீஸுக்கு போய் கிரய பத்திரமோ தான பத்திரமோ அல்லது செட்டில்மெண்ட் பத்திரமோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பத்திரத்தை உங்க பேர்ல போட்டு அந்த டாக்குமெண்ட்டை வழக்கம் போல ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், அதாவது தாசில்தார் கிட்ட கொடுத்து பட்டாவுல பெயரை சேர்க்கிறது. இப்போ நம்ம மேல சொன்ன இந்த மூணு முறையில மட்டும்தான் பாத்தீங்கன்னா பட்டாவுல பெயரை சேர்க்கவே முடியும். இந்த மூணு மெத்தட் மட்டும்தான் பாத்தீங்கன்னா லீகலான மெத்தட்.